சைனாவில் இந்த ஊரில் ஆஃபீஸ் போகிறதுக்கு மோனோ ரயில் யூஸ் பண்ணுறாங்க. மோனோ ரயிலில் போகும்போது ஒரு சைடோ காடாக இருக்குது, ஒரு சைடு மலைகளாக இருக்குது. ஒரு பக்கம் பார்க்கும்போது பில்டிங்குள்ளேயே அந்த மோனோ ரயில் போகுது. ஸோ இந்த மெட்ரோ சிஸ்டமை ஒரு மோஸ்ட் எக்ஸ்ட்ரீம் மெட்ரோ அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஏன் மோஸ்ட் எக்ஸ்ட்ரீம்னு சொல்கிறாங்க, இது எந்த ஊரில் இருக்குது, இது எப்படி கட்டினாங்க, இது எல்லாத்தையும் பற்றி இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். Welcome to Snows Tamil podcast. நம்ம பார்க்க போகிற சைனீஸ் சிட்டி பேர் சாங்குவிங். இது எங்கே இருக்குன்னா சென்ட்ரல் சைனாவில் இருக்குது. ஸோ பெரும்பாலும் இப்போ மெகா சிட்டிஸ்லாம் எடுத்துக்கிட்டோன்னா ரோடோ ஃப்ளாட் ஏரியாவில் இருக்கும், அங்கே மெட்ரோ கட்டுறது ஈஸியாக இருக்கும். ஆனால் இந்த மாதிரி ஒரு கரடு முரடாக அப் அண்ட் டவுன் இல்லை மலைகள் இருக்கிற பகுதிகளில் மெட்ரோ கட்டுறது ரொம்பவே கஷ்டம். இப்போ உதாரணத்துக்கு ஹிமாச்சல் பிரதேஷ்லாம் எடுத்துக்கிட்டோன்னா மலைகள் அங்கே ஜாஸ்தி, அங்கே மெட்ரோ கட்டுறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஸோ இப்போ ஆனால் இந்த சாங்கிங்கோ மலைகள் மட்டும் கிடையாது, அங்கே காடுகள் இருக்குது, அருவிகள் இருக்குது. அதுவும் மக்கள் தொகை பெரும்பாலும் இந்த மலை சைடுலாம் மக்கள் தொகை பார்த்திங்கன்னா கம்மியாக தான் இருக்கும். ஆனால் சாங்குவிங்கில் பார்த்திங்கன்னா 32 மில்லியன் மக்கள் வாழ்கிறாங்க. இது எதோட கம்பேர் பண்ணலாம் அப்படின்னா யூஎஸில் ஒரு பெரிய நகரம் அப்படின்னா நியூயார்க். அந்த நியூயார்க்கில் 8 மில்லியன் மக்கள் வாழ்கிறாங்க. ஆனால் இங்கேயோ ஒரு 32 மில்லியன் மக்கள் இந்த பகுதியில் வாழ்ந்துட்டுருக்காங்க. இப்போ இந்த சிட்டியோட அமைப்பு எப்படி இருக்குது அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு ஊட்டி எடுத்துக்கலாம். ஊட்டி 3000 மீட்டர் ஹைட்டில் இருக்குது, கோயம்புத்தூரோ அதுக்கு கீழே இருக்கும். ஸோ இது ரெண்டும் வேறு வேறு சிட்டி. ஸோ இந்த ரெண்டும் ஒரே சிட்டியில் இருந்தால் எப்படி இருக்குமோ அதுதான் இந்த சாங்குவிங். ஸோ மேலும் கீழுமா வந்து அந்த சிட்டி அமைப்பு இருக்கும். திடீர்னு ஒரு இடத்துல ஹைட்டாக இருக்கும், திடீர்னு பார்த்தா ஒரு இடத்துல லோயஸ்ட் பாயிண்ட்டாக இருக்கும். ஸோ ஹையஸ்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா 400 மீட்டரில் இருக்குது, லோயஸ்ட் பாயிண்ட்டோ பார்த்தீங்கன்னா 100 மீட்டரில் இருக்குது. அண்டு சில மெட்ரோலலாம் நம்ம 8 எஸ்கலேட்டர் இறங்குற மாதிரி இருக்கும் அந்த லோயஸ்ட் பாயிண்ட் ரீச் பண்ணுறதுக்கு. ஸோ ஜென்ரலாக ஒரு மலைப்பகுதியில் ரோட் கட்டுறதே கஷ்டமான விஷயம்தான். இப்போ 1990ல் பெய்ஜிங்க்கு அடுத்து சாங்குவிங்கில் டிராஃபிக் கன்ஜெஷன் ஜாஸ்தி ஆகுது. ஏன்னா மக்கள் தொகை ஜாஸ்தியாக இருக்காங்க. அப்போ சரி மெட்ரோ கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாங்க. ஆனால் மெட்ரோ கட்டுறதுக்கு ரோடோ ஃப்ளாட்டாக இல்லை, ஃப்ளாட் சர்ஃபேஸாக இருந்தால் கூட ரோடை மெட்ரோ ஈஸியாக போடலாம். ஆனால் இங்கே அப் அண்ட் டவுனாக இருக்கிறனால மெட்ரோவும் போட முடியாத ஒரு நிலமை. ஸோ இந்த சாங்கிங்கில் இப்போ கரண்ட்டாக 562 கிலோமீட்டருக்கு மெட்ரோ வச்சு கவர் பண்ணியிருக்காங்க. இது உலகத்திலே 6வது லார்ஜஸ்ட் மெட்ரோ. அப்போ இவங்களுடைய ஸ்பெஷாலிட்டி ஆக்சுவலாக இந்த நீளத்துக்காண்டி கிடையாது, இந்த மாதிரி ஒரு இடத்துல இப்படி மெட்ரோ சிஸ்டம் கட்டியிருக்காங்க அப்படின்றதுக்காண்டி தான். ஸோ இதே இடத்துல ஹையஸ்ட் பாயிண்ட் மெட்ரோவும் இங்கே தான் இருக்குது, அதே நேரத்தில் லோயஸ்ட் பாயிண்ட் மெட்ரோவும் இங்கே தான் இருக்குது. ஹையஸ்ட் பாயிண்ட்டுக்கும் லோயஸ்ட் பாயிண்ட்டுக்கும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா டிஸ்டன்ஸும் ரொம்ப கம்மி தான். அந்த ஹையஸ்ட் பாயிண்ட்லேருந்து ஒரு 2 ஸ்டாப் தள்ளி அந்த லோயஸ்ட் பாயிண்ட் இருக்கும். இப்போ இந்த லோயஸ்ட் பாயிண்ட் மெட்ரோ எப்படி இருக்கும்னா கிரவுண்ட் லெவல்லேருந்து ஒரு 100 மீட்டர் கீழே போகிற மாதிரி இருக்கும். அப்போ அந்த 100 மீட்டர் கீழே போனால் கிட்டத்தட்ட ஒரு 8 எஸ்கலேட்டர் மாறணும். அந்த 8 எஸ்கலேட்டர் மாறி போகிறதுக்கு கிட்டத்தட்ட 10 நிமிஷம் எடுக்கும்.
அப்புறம் இந்த மெட்ரோ சிஸ்டம் கெட்டியிருக்கதோ பார்த்தீங்கன்னா பிரிட்ஜஸ் மேலே கட்டியிருக்காங்க, மலைகள் மேலே கட்டியிருக்காங்க, ஏன் ஈவன் பில்டிங்குள்ளே போகிற மாதிரி கூட கட்டியிருக்காங்க. நம்ம ஆன்லைனில் பார்க்கும் போது 9th ஃப்ளோரில் மெட்ரோ போகிற மாதிரிலாம் பார்த்துருப்போம் சில ரீல்ஸில். ஸோ அதெல்லாமே இந்த சாங்கிங் சிட்டி தான். இப்போ அப்படியே அந்த ஃப்ளாஷ்பேக் போனால் 1940ல் சாங்கிங்க்கு ஒரு மெட்ரோ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆனால் என்ன, இப்படி மேலும் கீழுமா போகிற இந்த இடத்துல மெட்ரோ கட்டுறது கஷ்டம், அதே நேரத்தில் ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொப்போசல் ரிஜெக்ட் ஆகுது. 1970ல் சைனாவில் 2 இடத்துல மெட்ரோ சிஸ்டம் கொண்டு வராங்க. ஒன்று ஷாங்காய், இன்னொன்று பெய்ஜிங். ஆனால் சாங்கிங்க்கும் மெட்ரோ வரலை. 1980ல் ஒரு டாஸ்க் ஃபோர்ஸ் மாதிரி, அதாவது ஒரு நிறையா பீப்புளை செட் பண்ணி நீங்கள் மற்ற நாடுகளுக்கு போய் பாருங்கள், அங்கே இந்த மாதிரி கஷ்டமாக உள்ள டெரெயின் இடத்துல எப்படி அங்கே மெட்ரோ சிஸ்டம்லாம் கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மக்களை அனுப்பி வைக்கிறாங்க. அவங்கள எல்லாத்தையும் பார்த்துட்டு அவங்களுடைய அனாலிசிஸ் என்ன இருந்துச்சுன்னா, ஒரு ஃப்ளாட் ரோடில் மெட்ரோ கட்டுறது ஓகே, ஆனால் இந்த மாதிரி இடத்துல மெட்ரோ கட்டணும்னா ரொம்பவே கஷ்டம், அதே நேரத்தில் எக்ஸ்பென்சிவாக இருக்கும், அதனால் இந்த மாதிரி இடத்துக்கு மோனோ ரயில் பெஸ்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ மோனோ ரயில் வந்து ரொம்ப லைட் வெயிட்டாகவும் இருக்கும், அதே நேரத்தில் எனர்ஜி எஃபிஷியண்ட்டாகவும் இருக்கும். ஆனால் ஒன்றே ஒன்று என்ன, கெப்பாசிட்டி தான் மெட்ரோவை கம்பேர் பண்ணும்போது கம்மி. மற்றபடி சாங்கிங்க்கு தேவையான அந்த வளைஞ்சு போகிறதுக்கும் சரி, இல்லை ஹைட்டாக போய் திருப்பி லோவாக போகிறதுக்கும் மோனோ ரயில் தான் பெஸ்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மோனோ ரயிலில் இப்போ இவ்வளோ ப்ளஸ் பாயிண்ட்ஸ் இருக்குது. அப்போ இவ்வளோ ப்ளஸ் பாயிண்ட்ஸ் இருக்குன்னா எல்லா நாடுகளும் இந்த மோனோ ரயிலை யூஸ் பண்ணலாமே அப்படின்ற அடுத்த கேள்வி எழும்புது. ஸோ இந்த மோனோ ரயிலுக்கும் மெட்ரோக்கும் உண்டான டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா, இந்த மோனோ ரயில் பெரும்பாலும் மலைகள் உள்ள பகுதிகளில் யூஸ் பண்ணுவாங்க. இந்த மோனோ ரயிலோ மெட்ரோவோட ஹைட்டு ஜாஸ்தி. மெட்ரோவும் அண்டர் கிரவுண்ட் டனல் வழியாக தான் போகுது, மோனோ ரயிலும் அண்டர் கிரவுண்ட் டனல் வழியாக தான் போகுது. ஆனால் அந்த மோனோ ரயிலோட ஹைட்டு ஜாஸ்தியாக இருக்கிறனால இந்த அண்டர் கிரவுண்ட் டனலும் அதுக்கேற்ற மாதிரி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணணும். அப்போது செலவு கொஞ்சம் ஜாஸ்தியாக ஏற்படும் அதை விட. அப்புறம் மக்களை ஏற்றிட்டு போகிறதும் பார்த்தீங்கன்னா மெட்ரோ விட இங்கே கம்மியான அளவு தான் மோனோ ரயிலில் ஏற்றிட்டு போக முடியும். இப்போ இந்த மாதிரி இடத்துல ட்ராக்ஸ் பார்த்தீங்கன்னா அப்படியே ஃப்ளாட்டாக வச்சுட்டே போயிட்டே இருக்க முடியாது. ஏன்னா இடமும் பார்த்தீங்கன்னா மேலும் கீழுமா இருக்குது. இப்போ இதுக்காண்டியே வந்து பீம் டிரான்ஸ்போர்ட் மிஷின்னு சொல்லிட்டு இதுக்காண்டியே கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறாங்க. அது மூலமாக ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு ட்ராக்ஸ் அப்படியே வச்சு வச்சு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறாங்க. ஸோ இதோடைய மொதற்கட்ட வேலையோ அப்படியே வந்து முடிஞ்சு 2005ல் இந்த மெட்ரோ சிஸ்டம் ஓப்பன் ஆகுது. இந்த மோனோ ரயில் பில்டிங்குள்ளே போகிற மாதிரி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தோமா. ஸோ அப்போது இந்த பில்டிங்குள்ளே போகிறது கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி இங்கே ஆக்சுவலாக பில்டிங்கே கிடையாது. ஆனால் பில்டிங் கட்டுற ஐடியாவில் இருந்தாங்க. அப்போ அந்த மெட்ரோ கம்பெனி பில்டிங்காரங்கிட்ட பேசி கன்வின்ஸ் பண்ணி பில்டிங்குள்ளே போகிற மாதிரியே மோனோ ரயில் லைனை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறாங்க. இப்போ அந்த மோனோ ரயில் இவ்வளோ தூரம் ஸ்பீடாக போகுதுன்னா கண்டிப்பாக அதிர்வுகள் இருக்கும். இப்போ அந்த அதிர்வை இந்த பில்டிங்க்கு வராமல் தடுக்கிறதுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த லைனுக்கு கீழே, அந்த ட்ராக் லைனுக்கு கீழே நிறைய பில்லர்ஸாக இருக்கும். ஸோ அந்த பில்லர் ஒவ்வொன்றிலையும் பார்த்திங்கன்னா ப்ரொடெக்ஷன் டியூப் வைக்கிறாங்க. இந்த ப்ரொடெக்ஷன் டியூப் என்ன பண்ணும், வர அதிர்வுகளை வெளியே போகாத மாதிரி தடுத்துக்கும். அடுத்து இதோடைய சவுண்டு ஸ்பீடு இல்லை வந்து அந்த நாய்ஸ் இவங்களுக்கெல்லாம் டிஸ்டர்பன்ஸாக இருக்காதா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்கும். ஆனால் அந்த அளவுக்கு மோசமாக இருக்காது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட ஒரு 60 டெசிபிள்ஸ் இருக்கும் அப்படின்றது சொல்லப்படுது. மற்றபடி இந்த இடத்துல இப்போதைக்கு 562 கிலோமீட்டருக்கு கவர் பண்ணியிருக்காங்க. இன்னுமே நிறைய லைன்ஸ்லாம் வந்து பிளான் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.